நான்கு மாவட்டங்களில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேறச் சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த எச்சரிக்கை என்று சொன்னால் மண் சரிவுக்கான எச்சரிக்கை. அதுவும் சாதாரண எச்சரிக்கை அல்ல, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்கு மாவட்டங்களும் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய நான்கு மாவட்டங்கள். இந்த மாவட்டங்கள் இருக்கக்கூடிய சகல இடங்களுமான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. ஒவ்வொரு மாவட்டங்களையும் தெரிவு செய்யப்பட்ட இடங்கள்ல இருந்து மக்கள் வெளியேற சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்கள் திரையில பார்க்கலாம், கண்டி மாவட்டத்தில் எந்த இடம், கேகாலை மாவட்டத்தில் எங்க, குருநாகல்ல எங்க, மாத்தளையில் எங்க என்று சொல்லி. என்னென்னு சொன்னால் தேசிய இடர் முகாமைத்துவ நிலையம் அவர்கள் தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள், சிவப்பு எச்சரிக்கையை. என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் மாவட்ட செயலகங்கள் இருக்கு தானே, ஒவ்வொரு மாவட்டத்துக்குமான மாவட்ட செயலகம் அவர்களுக்கு வந்து அறிவித்திருக்கிறார்கள் உடனடியாக இந்த குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்ற சொல்லி, வெளியேற்றி பாதுகாப்பான இடத்துல கொண்டே தங்க வைக்க சொல்லி. அதுவும் எத்தனை நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒன்பதாம் தேதியிலிருந்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும், அப்போ கிட்டத்தட்ட பத்து நாட்கள் வரும். இந்த பத்து நாட்களுமே வந்து பாதுகாப்பான இடங்கள்ல இந்த பகுதி மக்களை வந்து தங்க வைக்க சொல்லி இடர் முகாமைத்துவ நிலையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு வந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படுதுன்னு சொன்னாலே அதனுடைய நோக்கம் வந்து அந்த மக்கள் அங்கேருந்து வெளியேறணும்ன்றதான். இப்போ மழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடப்படுதுன்னு வைங்கவன், அதுவும் வடக்கு கிழக்குல வந்து மழைக்கான சிவப்பு எச்சரிக்கை என்று சொன்னால் அந்த இடத்துல இருந்து மக்கள் கட்டாயம் வெளியேறணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் மழைக்கான சிவப்பு எச்சரிக்கைன்றது கடுமையான மழை பெய்யும், வெள்ளம் வரும். எனவே அதிலிருந்து பாதுகாப்பாக இருந்தால் சரியே தவிர வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஆனால் ஒரு இடத்துல வந்து மண் சரிவு வரும் என்று சொல்லி சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டா அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருக்கலாமா? நம்பி நிம்மதியாக நித்திர கொள்ளலாமா? இல்லையேன. எந்த நேரம் மண் சரிஞ்சு விழும், அல்லது தலைக்கு மேலே கல் உருண்டு வந்து விழும், அல்லது வீடுகள் வந்து அப்படியே மண்ணுக்குள்ள புதஞ்சு போகும் என்று சொல்லி இந்த மாதிரி மக்கள் வந்து பயத்தோடு இருக்கைக்குள்ள நம்பி எப்படி வீட்டில் இருக்கிறது? எனவே மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை என்று சொன்னாலே உடனடியாக அந்த மக்கள் அங்கிருந்து வெளியேறணும் என்றுதான். எனவே இந்த நான்கு மாவட்டங்களையும் இந்த குறிப்பிடப்பட்ட பகுதிகளிலிருந்து மக்களை வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களை வைக்க சொல்லி இடர் முகாமைத்துவ நிலையம் அந்தந்த பகுதி பிரதேச செயலாளர்களுக்கு தகவல் அனுப்பியிருக்கிறது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மஸ்கெலியால இருந்து ஒரு தொகுதி மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மஸ்கெலியால இருக்கக்கூடிய ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தினுடைய பேர் வந்து மாரே தோட்டம் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி பதினோரு பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு தற்சமயம் நல்ல தண்ணி தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்று மாலை தொடக்கம் இவர்கள் வெளியேற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த மாரை தோட்டம் பகுதியிலும் மண் சரிவுக்கான அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மலைப்பகுதி ஒன்று இருக்காம். அந்த மலையினுடைய உச்சியில வந்து கல் பாறைகள் இருக்குன்னு தானே, அந்த கல் பாறைகள் வந்து பிளந்திருக்காம், வெடிச்சு பிளந்திருக்காம். எனவே எந்த நேரத்திலும் அது கீழே பொறிஞ்சு விழலாம் என்று சொல்லி இப்போ எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எழுபது குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் தலைக்கு மேலே மலை இருக்குது, அந்த மலையில வெடிப்பு இருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டால் கீழே இருக்கலாமா, வீடுகளில் நிற்கலாமா? இல்லையேன்னு. எனவே அந்த பகுதி மக்கள் வந்து இப்பொழுது வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள், மாரே தோட்டத்தைச் சேர்ந்த மக்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நீர்த்தேக்கங்கள்ல இருந்து தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து மீண்டும் மழை பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக நாட்டினுடைய வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களில் வந்து இன்றைக்கெல்லாம் வந்து மழைப்பொழிவுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வங்காள விரிகுடால இன்னும் ஒரு புயல் ஒன்று உருவாகி அது மெல்ல மெல்ல இலங்கையை நோக்கி நகர்ந்து வருது என்று சொல்லி, ஆனால் டித்வா புயல் அளவுக்கு தாக்கம் இருக்காது, அவ்வளவு மோசமான தாக்கம் இருக்காது. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு புயலையும் வந்து நாங்கள் சாதாரண புயலாக கடந்து விட முடியாது. எனவே இப்போ உருவாகி இருக்கிற இந்த புயல் வந்து அந்த புயலுக்கு வந்து பேரே வைக்கல. இப்போ ஒரு புயலுக்கு வந்து எப்போ பேர் வைக்கப்படும் என்று சொன்னால் அந்த புயல் வந்து கொஞ்சம் கூடுதலான வேகத்தில் விரைக்குள்ள இல்லை தாக்கம் ஏற்படுத்தும் என்று சொன்னால் ஓரளவு சீரியஸான புயலுக்கு தான் பேர் வைக்கிறது. மற்றபடி இந்த மாதிரி காற்றுல அடிக்கடி புயல்கள் சுழிகள் உருவாக்குறதுக்கு வந்து பேர் வைக்கிறேல. எனவே இப்போ வங்காள விரிகுடால வந்து பேரிடப்படாத ஒரு புயல் ஒன்று உருவாகி இருக்கிறது. அதன் காரணமாக இலங்கையில வந்து ஆங்காங்க மழை பெய்து ஒன்று இருக்குது. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நீர்த்தேக்கங்கள் வந்து திறக்கப்படுது. அதில் மிக முக்கியமாக மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய ஒரு கதவு, வான்கதவு வந்து திறக்க விடப்பட்டு நீர் வந்து வெளியேற்றப்படுது. ஏனென்று சொன்னால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக. இப்போ மழை வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் முற்கூட்டியே வந்து ஒவ்வொரு டேம்லேயும் இருக்கக்கூடிய அந்த தண்ணியின் அளவை வந்து குறைச்சி வச்சிருந்தா அப்போ திடீரென்று உடைச்சு கொண்டெல்லாம் பாயாது, பெரிய வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படாது தானே. அந்த அடிப்படையில் வந்து மேல் கொத்மலையினுடைய ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாழ்நில பகுதி இருக்கு தானே, கொத்மலை நீர்த்தேக்கத்துக்கு அங்கால இருக்கக்கூடிய தாழ்நில பகுதிகள், அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை, வெள்ளப்பெருக்கு எதுவும் ஏற்படான்னு சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் தண்ணி வந்து கட்டுப்பாடாக திறக்கப்படுது. திடீரென்று பெற்றும் தொகையில் திறக்கப்பட்டால் தான் வெள்ளமாக பாயும். இது வந்து கட்டங்கட்டமாக திறக்கப்படுது. எனவே பயப்பட தேவையில்லைன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அனுராதபுரம் மாவட்டத்திலையும் ஒரு சில நீர்த்தேக்கங்களிலிருந்து தண்ணி திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதாவது தண்ணியின் அளவை வந்து குறைக்கிறதுக்காக நாச்சா தூவ என்று சொல்லப்படுற இடத்திலையும் ராஜாங்கனையிலையும் தெதுரு ஓயாலையும் வந்து அனுராதபுரம் மாவட்டத்தில் வந்து தண்ணீரினுடைய அளவு குறைக்கப்படுகிறது. அதே போல அம்பாறை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேனா நாயக்க சமுத்திரம், சேனாநாயக்க சமுத்திரத்திலையும் வந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது கட்டங்கட்டமாக. எனவே இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தாழ்நில பகுதிகளில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அடுத்தது இன்னும் ஒரு முக்கியமான செய்தி. இலங்கையில வந்து மண் சரிவு ஏற்படுவதற்கான அபாயமுள்ள பகுதிகள் என்று சொல்லி இதுவரைக்கும் பதினையாயிரம் இடங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்காம். இந்த பதினையாயிரம் இடங்கள்லையும் வந்து மண் சரிவுகள் எந்த நேரத்திலும் ஏற்படலாம் என்று சொல்லி, இப்போ உடனடியாக இன்றைக்கு நாளைக்கு ஏற்பட வேண்டியில்லை, பொதுவாகவே வந்து மண் சரிவுக்கான எச்சரிக்கை உள்ள பகுதி என்று சொல்லி பதினையாயிரம் இடங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்காம்.
என்ன பிரச்சனை சொன்னால், கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சில பல இடங்களில் வீடுகள், கடைகள், கடை தொகுதிகள் எல்லாமே வந்து ஒரு திட்டமிடப்படாத முறையில் வந்து கண்ட கண்ட இடத்துல எல்லாம் வந்து கட்டப்படுறது. அதுக்கு அந்த காலத்துல இந்த அரசாங்கங்கள் மேலே தான் குற்றம் சொல்லணும். அரசாங்கம் அப்படி கண்ணை மூடிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கும். நாட்டில் வந்து மக்கள் வீடுகள் கட்டினம், கடைகள் கட்டினம் என்று சொன்னால் அதை கண்ணை மூடிக்கொண்டு எலோ பண்ணுறதா இல்லையேன. அரசாங்கம் தான் அதை கண்ட்ரோல் பண்ணி இன்ன இடத்துல இருங்கோ, இன்ன இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை வரையறை செய்யணும். ஆனால் அது எதுவுமே நடக்காத காரணத்தால் வந்து எல்லா இடமும் வீடுகள் எல்லாம் கட்டப்பட்டு குளங்களுக்குள்ள கொண்ட மண்ணுகளை போட்டு குளங்களை இல்லாமல் பண்ணி அதில் வீடு கட்டுறது வடக்கு கிழக்கு பகுதிகளில், பிறகு கால்வாய்களை வந்து மூடுறது, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்ததானே. அதனால தான் இயற்கைக்கு முரணாக நடக்கிற ஒவ்வொரு காரியத்தாலேயும் தான் இயற்கை வந்து தண்டிக்குது என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால் மலையகத்தினுடைய நிறைய பகுதிகளில் வந்து இனி மக்கள் நிம்மதியாக வாழலாமா என்ற ஒரு கேள்வி குறிப்பு எழுந்திருக்கிறது. அதனால நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கூட சொல்லியிருந்தவர், மலையகத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்ட மக்களை வந்து வடக்கு கிழக்கில் கொண்ட குடியேற்றுகிற ஒரு யோசனையை தான் முன்வைப்பதாக. ஏன்னு சொன்னால் காணிகள் கிடைக்கல, பாதுகாப்பான இடங்களில் வந்து காணிகள் கிடைக்கலன்னு சொன்னால் வடக்கு கிழக்கில் கொண்ட குடியேற்றதான் ஒரே தீர்வாக இருக்க முடியும் என்று சொல்லி மனோ கணேசன் ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கார். எனவே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் நிம்மதி இல்லாமல் எந்த நேரம் மண் சரியும், எந்த நேரம் கல் வந்து தலைக்கு மேலே விழும்னு சொல்லிக்கொண்டு நிம்மதியாக இருக்கலாமா? எனவே இந்த பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் விரைந்து நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் பாடசாலைகள் மீள திறக்கப்படுவது சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி சகல பாடசாலைகளும் மூடப்பட்டு கிடந்த சகல பாடசாலைகளும் திறக்கப்படும் என்று சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் மீள திறக்கப்பட முடியாத கட்டத்தில் இருக்குது. எனவே டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் திறக்கப்பட மாட்டாது. இதில் வந்து அதிகளவு பாடசாலைகள் எந்த மாகாணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் மத்திய மாகாணம். மத்திய மாகாணத்தில் வந்து நூற்றி பதினைந்து பாடசாலைகள் திறக்கவே முடியாதுன்னு சொல்லியாச்சு. அதே போல வடமேல் மாகாணத்தில் வந்து ஆறு பாடசாலைகளும், ஊவா மாகாணத்தில் வந்து இருபத்தாறு பாடசாலைகளும் திறக்கப்பட மாட்டாது. ஆக மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திறக்கப்பட மாட்டாது. அவை திறக்கப்படுகின்ற திகதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. காப்போத உயர்தர பரீட்சை சம்பந்தமாக ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கிறது. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், அடுத்த மாதம் ஜனவரி மாதத்துக்கு எல்லா பரீட்சைகளும் வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது திகதிகள் வந்து நிர்ணயிக்கப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடக்கம் இருபதாம் தேதி வரையான காலப்பகுதியில் ஒத்திவைக்கப்பட்ட காப்போத உயர்தர பரீட்சைகள் நடைபெறும் என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல காப்போத சாதாரண தர பரீட்சைகள் வந்து எப்போ நடக்கும் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் காப்போத சாதாரண தர பரீட்சை நடைபெறும். இடர் முகாமைத்துவ நிலையத்திடமிருந்து அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட விவரங்களை வந்து இடர் முகாமைத்துவ நிலையம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவையோ மூன்று தடவையோ அறிக்கைகளாக வெளியிட்டுக் கொண்டே இருப்பார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு காலமாக ஒன்பது மணிக்கு வெளியான இறுதி அறிக்கை. இதுக்கு பிறகும் சில அறிக்கை வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யக்குள்ள ஒன்பது மணி அறிக்கை தான் கையில் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து அறுநூற்றி முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், நூற்றி தொண்ணூற்றொரு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள்.
மொத்தமாக அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு பேர் இன்னமுமே வந்து இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இந்த மக்கள் இன்னமுமே இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல முழுமையாக சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு எனவும், பகுதியளவில் சேதமடைந்த வீடுகளினுடைய எண்ணிக்கை எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இன்று காலை ஒன்பது மணிக்கு வெளியான இறுதி அறிக்கையினுடைய நிலவரம். எனவே இப்பொழுது இந்த செய்தியினுடைய ஆரம்பத்தில் சொன்னபடி நான்கு மாவட்டங்களில் வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து குறிப்பிட்ட பகுதிகளிலிருந்து மக்களை வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற போது அவற்றை தொகுத்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.